டிஸ்னி மூவியில் நம்ம எல்லாரும் ஆச்சரியப்படுற ஒரு படத்துடைய ஒரு கேரக்டரில் வாய்ஸாக இருக்கும் அப்படின்றப்ப how happy are you and what does it feel to you? Approach வந்தப்போ what was your response then?
இல்லை, ஃபஸ்ட்டு லயன் கிங்கோட பெரிய ஃபேன் நான். நம்ம எல்லோரும் வளரும்போது பார்த்த படம் அது. அர்ஜுன் சொன்ன மாதிரி அவங்க அக்கா குழந்தைங்களுக்காக பண்ண மாதிரி நான் எனக்குள்ளே இருக்கிற என்னோட குழந்தைக்காக நான் பண்ணது. ஒரு எல்லாருக்குள்ளேயும் ஒரு இன்சைடில் ஒரு சைல்டு இருக்கும். ஸோ அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் மட்டுமே பண்ணது. இதனால் இது கிடைக்கும், அதனால் அது கிடைக்கும் அப்படிலாம் இல்லாமல் வெறும் இதை கேட்டோன்னே ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன். இந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு சைல்டுஹுட்டில் ஒரு ஃபேவரட்டான ஒரு படத்தில் ஒரு வாய்ஸ் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது. எனக்கு லயன் கிங்லேயும் எந்த அளவுக்கு அஹ், சிம்பா முஃபாசா பிடிச்சோ அந்த அளவுக்கு ஸ்காரும் பிடிச்சது. அதில் ஜெரமி அயன்ஸ் சூப்பராக பண்ணியிருப்பார். அட்லீஸ்ட் அனிமேஷன் ஒரு வில்லனாக பண்ணலாமே அப்படின்னு. I really really enjoyed the process. First day கொஞ்சம் கஷ்டப்பட்டேன், எப்படி ஒரு ஒரு லைனுக்கு எப்படா டப் பண்ணுறது அப்படின்னு. But yeah, like he said, Vivek made it easier for us. ரொம்ப ஒரு அழகான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு.